அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இருளை விலக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய தீபத்தை நம்ம மனதார முழு நம்பிக்கையுடன் ஏற்றணும் என்றால் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை அது நீக்கிவிடும்னு சொல்லலாங்க. நம்முடைய வாழ்க்கையை பிரகாசமாக மாற்றும் என்பதனால நம்முடைய முன்னோர்கள் காலையிலும் மாலையிலும் வீட்டில் விளக்கேற்றி வழிபட வேணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி விளக்கேற்றும் போது நம்ம எந்த மாற்றத்தை செய்தால் நம்ம நினைத்தது நடக்கும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஜோதிட ரீதியாக நிறையா சந்தேகங்கள் இருந்தாலும் சரிங்க, தனிப்பட ஜோதிடம் பார்க்க விரும்பினீங்கனாலும் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைத்து தெய்வங்களுக்கும் பொதுவாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தோம்னா தீபம்னு சொல்லலாங்க. எந்த தெய்வத்தை நினைத்து நம்ம தீபம் ஏற்றுகிறோமோ அந்த தெய்வம் அந்த தீபத்தில் அகரசனம் செய்யணும் சொல்லலாங்க. பொதுவாக நம்ம தீபம் ஏற்றும் போது எந்த விளக்கில் தீபம் ஏற்றுகிறோமோ அதற்கேற்ற பலன் தாங்க கிடைக்கும். அதே போல் எந்த எண்ணெயில் நம்ம தீபம் ஏற்றுகிறோமோ அதற்கு ஏற்ற பலன் தாங்க கிடைக்கும். எந்த திரி பயன்படுத்துகிறோமோ அதற்கு ஏற்ற பலன் தாங்க கிடைக்கும் என்று பல வகையில் தீபத்தினுடைய பலன்களை நம்மால் சொல்ல முடியுங்க. இதில் சில காரியங்கள் நடந்தேறுவதற்கு எப்படி தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க அந்த சுப நிகழ்ச்சிகளை செய்வதற்கு முயற்சி செய்வாங்க. அப்படி முயற்சி செய்யும்போது ஒரு கிண்ணத்துலேயோ அல்லது தாம்பழத்துலேயோ மஞ்சளை கொட்டி அதற்கு மேலே 2 அகல்களை வைத்து தீபம் ஏற்றி வழிபட்டோம்னா நினைத்த சுபகாரியங்கள் அனைத்துமே எந்தவித தடையும் இன்றி மங்களகரமாக நடந்துவிடணும் சொல்லலாங்க. அதே போல் நல்ல வேலை கிடைக்க வேணும் அல்லது கிடைத்த வேலையில் பதவி உயர்வு கிடைக்க வேணும், சம்பள உயர்வு கிடைக்க வேணும், பேரும் புகழும் கிடைக்க வேணும்னு நினைக்கக்கூடியவங்க சந்தன கட்டையை வாங்கி உரசி அதிலிருந்து சந்தனத்தை எடுத்து தாம்பழத்தில் தடவி அதற்கு மேலே அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றி வழிபட வேணுங்க. சுத்தமான சந்தனம் கிடைக்காத பட்சத்தில் ஏலக்காயை போட்டு அதற்கு மேலே தீபம் ஏற்றி வைத்து கூட வழிபடலாங்க. அவர்கள் விரும்பிய வேலையும் பதவி உயர்வும் அந்தஸ்து புகழும் கிடைக்குங்க. வீட்டில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்க, எதிரிகளால் தொல்லை தாங்க முடியாதுங்கிறவங்க, எங்கே போனாலுமே பயமாக இருக்குதுன்னு சொல்லக்கூடியவங்க, தடைகளாக இருக்குது என்று நினைக்கக்கூடியவங்க உங்களுடைய வீட்டில் பூஜை அறையில் இருக்கக்கூடிய குங்குமத்தை ஒரு தாம்பூலத்தில் கொட்டி அதற்கு மேலே தீபத்தை ஏற்றி வைத்து வழிபடுங்க. இப்படி செய்வதன் மூலமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் பறந்து விடுங்க. தீபத்தின் ஒளியில் கலைமகளான சரஸ்வதி தேவியும், சுடரில் திருமகளான லக்ஷ்மி தேவியும், வெப்பத்தில் மலைமகளாகிய ஓமையம்மையும் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எனவே தாங்க கோவில்களை கோடி தீபம், லட்ச தீபம் ஆகியவை ஏற்றப்படுதுன்னு சொல்லலாங்க. நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய பஞ்சபூதங்களின் வடிவில் இறைவன் நிறைந்திருக்கிறாருன்னு சொல்லலாங்க. இவற்றில் நெருப்பு என்னும் ஒளி வடிவமே அக மற்றும் புக இருளை நீக்கி நாணத்தை வழங்கக்கூடியதுன்னு சொல்லலாங்க. அப்படி நாணத்தை வழங்கும் வடிவமான இறைவனை விளக்கு என்னும் தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்வது சால சிறந்ததாகுங்க. இதே போல புராணங்களிலும் இதிகாசங்களிலும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. தீபத்தை வீட்டின் பூஜை அறை, சமையலறை, துளசி மாடம், முற்றம் போன்றவற்றிலும் கோவில்கள், தொழில் நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள் என எல்லா இடங்களிலுமே ஏற்றப்படுதுங்க. வீடுகளில் தீபத்தை பிரம்ம முகூர்த்தம் எனப்படக்கூடிய அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்தில் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் மாலை நேரத்தில் பிரதோஷ நேரமான மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரையிலான நேரத்திற்குள் விளக்கு ஏற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் கோவில்களை எந்த நேரத்தில் வேணாலுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. தீப வழிபாடு என்பது எந்த தெய்வத்தை வழிபட வேணும், எந்த முறையில் வழிபட வேணும் என்பதை விட முதலில் தீபத்தை ஏற்றுவது தாங்க முக்கியம். தீபம் என்பது இருளை போக்கி ஒளியை தரக்கூடியதுன்னு சொல்லலாங்க. தீப வழிபாடு செய்வதால் மன கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி மன அமைதியை கொடுக்கணும்னு சொல்லலாங்க. தீபம் ஏற்றினால் சகல சம்பத்களும் பெருகி இறைவனுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கணும்னு சொல்லலாங்க. அதே போல தீப வழிபாடு செய்வதனால பண கஷ்டம் அனைத்தும் தீர்ந்து பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. ஒவ்வொரு ராசிக்குரிய தீபங்களை ஏற்றினால் அந்தந்த ராசிக்கான நல்ல பலன்கள் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. பொதுவாக நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. நம்ம தீபம் ஏற்றும் போது வேப்ப எண்ணெய், இலுப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய் எண்ணெய் ஆகியவற்றை கலந்து பஞ்சமுக விளக்குகளை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அது ரொம்பவே நல்லதுங்க. அந்தந்த ராசிக்குரிய தீபங்கள் திருவிளக்கு போல பல்வேறு தீபங்களை ஏற்றிக்கொள்ள வழிபாடு செய்யலாங்க. தீபம் ஏற்றி தெய்வத்தை மனதார நினைத்து வழிபாடு செஞ்சோம்னா நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லலாங்க. பொதுவாகவே தீப வழிபாட்டுக்கு என்று சில விதிமுறைகள் இருக்குதுங்க. நம்முடைய வீட்டில் நிலை வாசப்படியில் கட்டாயமாக 2 மணல் அகல் விளக்கு தீபம் ஏற்ற வேணுங்க. அதுவும் காலை நேரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த தீபத்தை ஏற்றி வச்சிங்கன்னா வீட்டிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் அனைத்துமே வெளியேறிவிடுங்க. நல்லெண்ணெய்க்கு பார்த்தீங்கன்னா எதிர்மறையான ஆற்றல்களை வெளியேற்றக்கூடிய குணம் இருக்குதுன்னு சொல்லலாங்க. அதற்கு பிறகு வீட்டு பூஜை அறையில் எப்பொழுதுமே ஒரு மண் அகல் விளக்கு தீபத்தை ஏற்றி வைக்க வேணுங்க. இதற்கு இணையாக தீபம் வேறு எதுவுமே கிடையாதுங்க. அதே போல் அந்த மண் அகல் விளக்கு தீபத்தை விளக்கெண்ணெய் ஊற்றி குல தெய்வத்திற்கு முன்பு எப்பொழுதுமே எரிய விட வேணுங்க. நம்ம வீட்டு சுபிட்சமாக இருக்குன்னு சொல்லலாங்க.
அதே போல் உங்களுடைய வீட்டில் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்துக்கு உரிய படத்துக்கு முன்னாடி ஒரு சிறிய மண் அகல் விளக்கில் தீபத்தை ஏற்ற வேணுங்க. அந்த அகல் விளக்கில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபத்தை ஏற்றி வைத்தோம்னா அதிகப்படியான நன்மைகள் வரும்னு சொல்லலாங்க. அதே போல் வீட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கில் நெய் தீபம் ஏற்றுவது நம்முடைய வீட்டிற்கு லட்சுமி கடாட்சத்தை கொண்டு வரணும்னு சொல்லலாங்க. அப்படி முடியாதவங்க நல்லெண்ணெயில் கூட காமாட்சி அம்மன் தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. அதே போல் நம்முடைய வீட்டு சமையலறையில் அன்னபூர்ணியின் படத்தை வைத்து வழிபட வேணுங்க. அந்த அன்னபூர்ணியோடைய திருவுருவ படத்திற்கு முன்பாக ஒரு நல்லெண்ணெய் மண் அகல் விளக்கு தீபம் ஏற்றி வைத்து நாள்தோறுமே வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்முடைய வீட்டிற்கு தன தானியத்தை குறைவில்லாமல் கொடுப்பாள் அன்னபூர்ணின்னு சொல்லலாங்க. இப்படி யாருடைய வீட்டில் இந்த 5 இடத்துலையுமே 5 வகையான தீபத்தை முறைப்படி ஏற்றி வழிபட்டுட்டு வராங்களோ அவர்களுடைய வீட்டில் எதிர்மறையான ஆற்றல்கள் தங்காதுன்னு சொல்லலாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, இந்த 5 தீபத்தை ஏற்றும்போது உங்களுடைய வீட்டை சுத்தம் செய்த பிறகுதாங்க ஏற்ற வேணும். எக்காரணத்தை கொண்டு வீடு கூட்டாமலோ அழுக்கு துணி வைத்து கொண்டோ பழைய குப்பைகளை நீக்காமலோ சுத்தம் செய்யாமலோ தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. வீட்டை நன்காக பெருக்கிவிட்டு சுத்தம் செய்த பிறகு தீபத்தை ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. இப்படி தீப வழிபாட்டை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்குங்க. தீபம் என்பது இருளை போக்கி வெளிச்சத்தை தரக்கூடியதாகுங்க. தீபம் என்பது சுடர் விடுவதாகுங்க. தீபம் என்பது ஒளியை தருவது மட்டும் இல்லாமல் தீபம் என்பது வெளிச்சத்தை கொடுப்பதுன்னு சொல்லலாங்க. தீபம் என்பது ஏற்றிய இடத்தை பிரகாசமாக்குவதுன்னு சொல்லலாங்க. இருள் என்பது துக்கத்தின் சாயல் என்றால் தீபம் என்பது விடியலின் குறியீடாகவும் சொல்லலாங்க. இருள் என்பது வேதனை என்றால் தீபம் என்பது வேதனைக்காக மருந்தாகவும் சொல்லப்படுதுங்க. எல்லாவற்றுமாக தீபம் என்பது வெறும் விளக்கு மட்டுமல்ல, தீபம் என்பது லட்சுமியின் அம்சமாகவும் சொல்லப்படுதுங்க. வீட்டில் தினமுமே காலை மாலை என 2 நேரத்திலுமே தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணுங்க. அப்படி நம்ம தீபம் ஏற்றி வீட்டில் வழிபாடு செஞ்சோம்னா தீய சக்திகள் எதுவுமே அண்டாதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி கடாட்சகம் உண்டாகணும்னு சொல்லலாங்க. தீபத்தில் மகாலட்சுமி வசிப்பதால் தீபம் ஏற்றுவதும் தீப லட்சுமியே நமோ நம என்று வணங்குவது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுதுங்க. சித்திர தீபம், இந்த தீபம் பார்த்தோம்னா தரையில் வண்ண கோலப்பொடிகளால் சித்திர கோலம் போட்டு அதன் மீது ஏற்றப்படும் தீபம் சித்திர தீபம்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் அடுக்கடுக்காக தீப தட்டுகளில் ஏற்றுவது மாலா தீபம்னு சொல்லலாங்க. வீட்டின் வெளிப்புறத்தில் உயர்ந்த பகுதியில் ஏற்றி வைக்கப்படுவது ஆகாச தீபம்னு சொல்லப்படுதுங்க. இந்த தீபம் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சதுர்த்தி திதி நாளில் இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. இதில் எல்லா இடத்துலையுமே வரிசையாக ஏற்றி வைக்கக்கூடிய தீபம் பார்த்திங்கன்னா சர்வ தீபம்னு அழைக்கப்படுதுங்க. 1,00,000 விளக்குக்காக ஆலயத்தை அலங்கரிப்பது லட்ச தீபம்னு அழைக்கலாங்க. அம்மன் ஆலயங்களை நோய் தீர வேண்டும் என்று மாவிளக்கு ஏற்றுவாங்க. அரிசி மாவில் வெல்லம் போட்டு இளநீர் விட்டு பிசைந்து உருண்டையாக்கி நடுவில் குழிநெய் ஊற்றி திரி போட்டு ஏற்றுவது மாவிளக்கு தீபம்னு அழைக்கப்படுதுங்க. ஒரு மரத்தில் கிளைகள் போல் அடுக்கடுக்காக அமைக்கக்கூடிய தீப ஸ்தம்பங்களில் விளக்கேற்றும் போது விருட்சகத்தை போன்று காட்சி தருமாங்க. இந்த தீபம் விருட்சக தீபம்னு அழைக்கப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.